அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆஷுரா தினத்தில் நடந்த அற்புத சம்பவங்கள். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களின் துஆ ஒப்புக்கொள்ளப்பட்டது. ஹஸ்ரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு சுவன பெருவாழ்வு கிட்டியது. 6 மாத கடலில் அலை கழிந்த பின்னர் ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களின் கப்பல் ஜூதி மலையில் ஒதுங்கியது. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் பிறந்ததும் அல்லாஹ் அவர்களை தன் கலீலாக ஏற்றதும் நம்ரூதுடைய நெருப்பு குண்டம் அவர்களுக்கு சுவன பூங்காவாக மலர்ந்ததும் அன்றே ஆகும். ஹஸ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களின் பிழை பொறுக்கப்பட்டதும் இந்நாளிலே. ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் இழந்த ஆட்சியை அன்றைய தினமே மீண்டும் அடைய பெற்றார்கள். சோதனை வயப்பட்ட ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் நோய் நீங்கி நலம் பெற்றதும் இன்றேதான். நைல் நதி பிளந்து பனி இஸ்ராயீல்கள் தப்பி செல்ல வழிவிட்டு ஃபிர்அவுனை விழுங்க அல்லாஹ் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு ஆஷுராவுடைய அந்த நாளிலேயே வெற்றியை தந்தான். கடும் இருட்டில் மீனின் வயிற்றில் 40 நாட்கள் கிடந்து அழுது புலம்பிய ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் மீண்டும் வெளியானது ஆஷுராவுடைய நாளில்தான். கொலைகாரர்களிடம் இருந்து ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை காப்பாற்றி அல்லாஹ் தன் பால் உயர்த்தி கொண்டதும் ஆஷுராவுடைய நாளில்தான். ஆஷுரா தினத்தில் நடந்த அற்புத சம்பவங்கள்.